ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உளுந்து இல்லாமே உளுந்த வடை, மெது வடை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவாவது நம்ம வந்து வடை வந்து சாப்பிடணும்னு தோணுது, ஆனால் நம்ம உளுந்த பருப்பு எல்லாம் ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை. ஆனால் இட்லிக்கு காம்பைனாக சாப்பிடணும், காம்போவாக சாப்பிடணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன், முக்கால் கப்பு வந்து ஓட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்படி ஓட்ஸ் இல்லை, விருப்பம் இல்லை சேர்க்குறதா இருந்தால் வெள்ளை அவல் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா வந்து இது மாதிரி கையால் நல்லா ந நசுக்கி போட்டுக்கிறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலாம்னா, ஆப்ப சோடா வந்து ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடாவையும் சேர்த்துக்கலாம். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. அதோட புளிச்ச தயிர் வந்து ஒரு முக்கால்லேருந்து ஒரு கப்பு புளிச்ச தயிர், புளிச்ச தயிரோ புளிக்காத தயிரோ எப்படி தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட வந்து நல் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து நம்மளுக்கு திக்காக இருக்கு இல்லையா பேட்ரு, அதோட வந்து தண்ணி மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நிறையா தண்ணி ஊற்றுறேங்க, அப்புறம் மாவு தண்ணியாக போயிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரவைலாம் நல்லா ஊறி நல்லா புசு புசுன்னு வந்துடும். அதனால் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஊறட்டும். அதோட அரிசி மாவு இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் வந்து பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு, கொலக்கட்டைக்கு மாவு, எந்த மாவாக இருந்தாலும் சரி, பச்சரிசி மாவு வந்து ஒரு அரை கப்பு பச்சரிசி மாவு இதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்ட பின்னாடி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன். அதோட கருவேப்பிலையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு அரை இன்ச்சு சைஸ் இஞ்சியும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி நமக்கு தேவைப்படாது, ஏன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம மெதுவடைக்கு மாவெல்லாம் எப்படி கரெக்டாக அந்த அந்த இருக்குமோ அந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி அது மாதிரி கரெக்டாக வந்துடும். தண்ணி மட்டும் சேர்க்க வேணாம், அப்புறம் தண்ணியாக போச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டால் கரெக்டாக வந்துடும். அப்படி உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதை நல்லா கலந்து விட்டோன்னா கரெக்டாக ஆயிடுச்சு. நான் தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை. அதோட மிளகு வந்து ஒரு எட்டு பத்து மிளகு சேர்த்துக்கிட்டேன். அதோட சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு ஏதாவது பத்தலைன்னா உப்பு கூட பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, அதனால நான் சேர்த்துக்கிட்டேன்.
இது கரெக்டாக வ இது கரெக்டாக வடை போடுறதுக்கு கரெக்டான மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துருச்சுங்க. அதோட ஒரு கிண்ணத்தில் நல்ல தண்ணி எடுத்துக்கிட்டு நல்ல தண்ணியை நல்லா கையில் நனைச்சிட்டு இந்த கையிலையும் நனைச்சிட்டு நம்ம வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துகிட்டு எப்போவும் வடைக்கு எப்படி தட்டுவோமோ அது மாதிரி தட்டி விட்டுக்க வேண்டியதாங்க. கடாயில் அடிக்கு பேனில் வந்து அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஃப்ளேமை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த வடையை தட்டி சேர்த்து போட்டு பொரிச்சுக்கலாங்க. இது சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆயிரும். இது உளுந்த வடை மாதிரி மாதிரி டைம் இருக்காது. இது கொஞ்சம் சேஞ்ச் டக்குன்னு ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரவை கலந்துருக்கோம், ஓட்ஸ் இருக்குது, இதில் அரிசி மாவுலாம் இருக்கிறனால மேலே கிறிஸ்பியாக உள்ளக்கு செம்ம tasty யாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணால் தான் உள்ளக்கையும் நல்லா வேகணும் இல்லையா, அதனால தான். ரொம்ப tasty யான மெதுவடை, ஆனால் உளுந்து இல்லாத மெதுவடை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. அவ்வளோ tasty யாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு மோட்டிவேட் பண்ணும், பூஸ்ட் பண்ணும், ஒன்றும் நிறையா ரெசிபிஸ் நல்ல நல்லதாக போடணும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி எனக்கு வந்து மொத்தம் பதினாறுலேருந்து பதினேழு வடை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். என்றைக்காவது கெஸ்ட்டு வந்தால் கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம வடை சுட்டு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் செய்யறதுக்கு டைம் இல்லைன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ tasty யாக இருக்கும் இந்த வடை. இது மாதிரி நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.